ஏய் ஏய் உள்ள படி ஏய்
ஏறு ஏறு உள்ள வா.
உள்ள ஏறுடா மச்சான், ரூட்டு தூர்றா. ஆடி போன அவனி அவ ஆள மயக்கும் தாவணி.
அடி போன அவனி. உள்ள ஏறுட பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி. உள்ள ஏறுட பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி. அம்மா அப்பாண்ட டாட்டாவை காட்டி ஃபுட்பால் அடிக்கிறேன், நீ எத்தனை வாட்டி தவறி விழுந்தனா இருக்காது போட்டி. சொல்றத கேளுடா கண்டக்டர் சொல்றேன்டா, எத்தனை வாட்டி உள்ள ஏறுடா கம்முனாட்டி, ஏறலனா எமனுக்கு உங்களை பிடிக்கும்டா. படியில தொங்கின்னு பாடின வந்தா நாளைக்கு நீ பாடையில தான் போவ. கீழே விழுந்து செத்தா நான் தாண்டா எடுக்கணும் உங்க சாவ. சொல்றத கேள்றா, படிக்கிறது ஸ்கூல்ரா, உள்ள ஏறி வாங்கடா. உள்ள ஏறுடா பேமணி தவறி கீழே விழுந்தா சாவணி.
யோ கண்டக்டர், என்ன அபசகுணமா பாடுறா?
அபசகுணமா ஆகக்கூடாதுன்னு தானே அபசகுணமா பாடுறா. அந்த வாயா ஏறுண்டா உள்ள. ஒன்னாவது படிக்கிற மூஞ்சி மாதிரி கிட்ட போரு. யோ முடியாது என்ன பண்ணுவ? ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கெல்லாம் ஃபயர்ல இருக்கோம். கீழே வந்தீங்கன்னா டயர்ல தானே இருப்பீங்க.